Kerala மழை சுத்து போட்ட எதிர்க்கட்சிகள், amitshah தந்த அதிரடி பதில், இது தெரியாம போச்சே. எந்த ஒரு இயற்கை பேரிடர் ஏற்படும் பொழுதும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலமாக இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசின் மீது குறை கூறுவது இந்திய அரசியலில் வழக்கமான ஒன்றாகவே மாறிவிட்டது. அந்த வகையில் இப்போது சேர்ந்துள்ளது Kerala மாநிலத்தில் நிகழ்ந்துள்ள நிலச்சரிவு. Kerala மாநிலம் Wayanad டில் பெய்த அதிகன மழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. நிலச்சரிவால் முண்டக்கை, சூரல்மலை ஆகிய பகுதிகள் முற்றிலும் உருக்குலைந்துள்ளன. அங்கு மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த பகுதிகள் முற்றிலும் சேரும் சகதியுமாகவும் இடிபாடுகள் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. தொடர் கனமழையால் Kerala மாநிலம் Wayanad மாவட்டம் முண்டக்கை மற்றும் சூரல்மலை ஆகிய இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரை நூற்றி அறுபத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளனர். இது தொடர்பாக மத்திய அரசு ஏன் முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கவில்லை என்று பாராளுமன்றத்தில் பிரச்சனையை கிளப்பின எதிர்க்கட்சிகள். இந்த குற்றச்சாட்டிற்கு பதிலளித்து பேசுகையில், நிலச்சரிவு ஏற்படும், மக்கள் உயிரிழக்க வாய்ப்புள்ளது என Keralaவை முன்கூட்டியே எச்சரித்தோம் என மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இதுகுறித்து பேசிய அவர், Wayanadடில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். நிலச்சரிவு குறித்து முன்கூட்டியே Keralaவுக்கு எச்சரிக்கை விடுத்தோம். ஏழு நாட்களுக்கு முன்பே ஜூலை இருபத்தி மூன்றில் மத்திய அரசு தகவல் அளித்தது. இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் மீண்டும் எச்சரிக்கை விடுத்தோம். இருபத்தி ஏழாம் தேதி இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்படும், மக்கள் உயிரிழக்க வாய்ப்பு உள்ளது என எச்சரிக்கை அளிக்கப்பட்டது. முன்கூட்டியே எச்சரிக்கை அமைப்பு குறித்து கேள்வி எழுப்புகின்றனர். முன்கூட்டியே எச்சரிக்கை விடும் அமைப்பு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்த அமைப்பிற்காக மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்துள்ளது என்றும் கூறினார். அரசியல் காரணங்களுக்காக கனமழையால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நேரத்திலும் குழப்பம் விளைவிக்க நினைத்த எதிர்க்கட்சிகளுக்கு தனது ஆதாரபூர்வமான பேச்சால் பதிலளித்து அமரச் செய்தார் உள்துறை அமைச்சர் amitshah என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
इस घटना में जितने भी लोग हताहत हुए हैं, जो घायल हुए हैं, वो सभी के परिवारजनों के साथ मैं मेरी संवेदना व्यक्त करना चाहता हूं। Early warning, early warning, early warning, early warning बोलते ही गए। अंग्रेजी में जितने भी गंभीर प्रकार के शब्द है अपने भाषण में डालकर इसको बताया गया। तेईस जुलाई को Kerala सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दे गई दी गई थी। तेईस जुलाई को, सात दिन पहले। फिर चौबीस को गई, फिर पच्चीस को गई, छब्बीस तारीख को मान्यवर ये कहा गया कि बीस सेंटीमीटर से ज्यादा वर्षा होगी, भारी वर्षा होगी, लैंडस्लाइड होने की संभावना है, मड भी रस होकर आ सकता है।
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.